ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
முன்னூத்தி நாற்பத்தி மூணாவது பாடல். மதிதன இல்லாத பாவி, குரு நெறி இல்லாத கோபி, மனநிலை நில்லாத பேயன் அவமாயே.
மதிதனை இல்லாத பாவி, குரு நெறி இல்லாத கோபி, மனநிலை இல்லாத பேயன் அவமாயை.
வகையது விடாத பேடி, தவ நினைவில்லாத மோடி, வரும் வகையிதேது காயம் என நாடும்.
வகையது விடாத பேடி, தவநிலை இல்லாத மோடி, வரும் வகையிதேது காயம் என நாடும்.
விதியிலே பொல்லாத லோபி, சபைதனில் வராத கோழை, வினைகள் விடாத கூழன் என நீயும்.
விதியிலே கொல்லாத கோபி, சபைதனில் வராத கோழை, வினையிடல் விடாத கோளம் என நீயும்.
மிகு பரமதன நெறிதனை விசாரமாக மிகு முனது ரூபதானம் அருள்வாயே.
மிகு பரமதான ஞான நெறிதனை விசாரமாக மிக உனது ரூபதானம் அருள்வாயே. எதிர்வரும் முதாத சூரம்
இருப்பிடவதாக வேலை இயலொடு கடவல் தீர குமரேச.
இனிய சொல் பராத சீல கருவழி வராமல் தாழும் இளவயது தாருமாக நினைவோனே. நதியுடன் அறாவு கூடும் பரமகுருநாதனான நடைபெருக்க தூரமான மயில் வீர நடைமுக வினோதயான புறமினுடனே குலாவு நவமணி உலாவு மார்ப பெருமாளே. மிகு பரமதான நெறிதனை விசாரமாக மிகு உனது ரூபதானம் அருள்வாயே. நவமணி உலாவும் மார்ப பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து. மதிதனை இல்லாத பாவி பொது திருப்புகழ். மதிதனை இல்லாத பாவி, குருநெறி இல்லாத கோபி, மனநிலை நிலாத பேயன் அவமாயை. மதிதனை இல்லாத அறிவு இல்லாத பாவி, குரு சொன்ன நெறியில் நிற்காத கோபி சினமுள்ளவன், மனம் ஒரு நிலையிலே நிற்காத பேயனையவன், பொல்லாத பயனற்ற மாயை, வகையது விடாத பேடி, பொய்யான போக்குதலை விடாத பேடி, ஆண்மை அற்றவன், தவ நினைவிலாத மோடி, வருமகை இதேது காயம் என நாடும். தவம் என்னும் நினைப்பே இல்லாத மோடி, வன காளி அணையவன், வருமகை இதேது காயம், காயம் வருமகை இதேது, இந்த உடல் பிறப்பு வந்த வகை எப்படி என்று ஆயும், விதி இலி பொலாத லோபி, சபைதனில் வராத கோழை வினை இகல் விடாத கூழன் எனி நீயும். விதி பாக்கியம் இல்லாத பொல்லாத லோபி குறையுடையவன், சபைகளில் வந்து பேசும் மனதிடமில்லாதவன், வினையின் வலிமையை விடாத நீக்க மாட்டாத கூழன் பயன் இலி ஆகிய என்னை நீயும் மிகு பரமதான ஞான நெறிதனை விசாரமாக மிகும் உனது ரூபதானம் அருள்வாயே. மிகு பரமதான மிக சிரேஷ்டமான மேலான ஞான மார்க்கத்தை விசாரமாக ஆராய்ச்சி செய்ய மிகும் மிக்கு விளங்கும் உன்னுடைய ரூபதானம் ரூப பரிசை சாரூபம் என்னும் நன்கொடையை எனக்கு அடியேனுக்கு தந்தருளுக. எதிர்வரும் உதார சூரன் இருபிளவதாக வேலை இயலோடு கடாவு தீர குமரேசா. எதிர்த்து வந்த உதார சூரன் மேம்பாடு உடைய சூரன் இரண்டு பிளவாகும்படி வேலாயுதத்தை இயலோடு தகுதியுடன் தக்க முறையிலே செலுத்தின தீரனே குமரேசனே. இனிய சொல் மறாத சீலர் கருவழி வராமல் நாளும் இளமையதுதானுமாக நினைவோனே. இளமை வாய்ந்த சொற்கள் மறாத இல்லை என்னாத எப்பொழுதும் இனிமை சொல் பேசும் சீலர் சுத்த ஆன்மாக்கள் பெரியோர்கள் கருவழி வராமல் மீண்டும் பிறவாதபடியும் எப்பொழுதும் இளமையுடன் விளங்கும்படியும் நினைவோனே நினைத்து அருள்பவனே. நதியுடன் அராவு பூணு பரமர் குருநாதனான நடைபெறு கடூரமான மயில் வீரா. கங்கையாற்றுடன் அராவு பாம்பை அணியும் பரமேஸ்வரனுக்கு குருமூர்த்தியான மயில் வீரனே, நடையில் கடினம் வேகம் வாய்ந்ததான வெகு வேக நடையை உடைய மயில் வீரனே. நகைமுக வினோத ஞான குரமிடுடனே குலாவு நவமணி உலாவு மார்ப பெருமாளே. சிரித்த முகத்தை உடையவளும் வினோத அழகிய அல்லது அற்புதகரமான ஞானத்தை கொண்டவளுமான குரமின் வள்ளியுடனே குலவு கொஞ்சுகின்ற பெருமாளே, நவரத்ன மாலை விளங்குகின்ற மார்பை உடைய பெருமாளே, மிக சிரேஷ்டமான ஞான மார்க்கத்தை ஆராய்ச்சி செய்ய மிக்கு விளங்கும் உன்னுடைய ரூப பரிசை சாரூபம் என்னும் நன்கொடை அடியனுக்கு தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.